உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் முதல் வாரம் 14/3/2025 வெள்ளி. முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் 18 இறை வாக்கியங்கள் 21 முதல் 28 முடிய. இந்த பகுதி பக்தன் பாவத்தின் பகைவன் என்றும் நீதிமானின் பாவம் கொடியது என்றும் இரு கருத்துக்களை நமக்கு தியானமாக வழங்கி நம்மை புனிதப்படுத்துகிறது. நம்மை விலங்குகளிலிருந்து வேறுபடுத்துவது நமது பகுத்தறிவும் பொறுப்புணர்வும் ஆகும். முழு அறிவுடனும் சுதந்திரத்துடனும் ஒருவர் செய்யும் செயல்களின் பலன் அவனையே சாரும். ஒருவனின் செயலுக்காக இறைவன் வேறு ஒருவனுக்கு உயிர்ப்பு அளிக்க மாட்டார். எனவே பாவத்திலே வாழ்வதும் அதை விட்டு விலகுவதும் தனி மனிதன் பொறுப்பு என்பதை இன்றைய வாசகம் நமக்கு வலியுறுத்துகிறது. பக்தன் பாவத்தின் பகைவன். மனிதன் பிறப்பு நிலை பாவக்கரையுடன் பிறக்கிறான். புத்தி விவரம் அறிந்த பின் பல்வேறு சோதனைகளுக்கு ஆளாகிறான். நீதிமான் ஒரு நாளைக்கு 7 முறை தவறக்கூடும். கள்ள மனத்தேன் அந்தோ கைவிடுவார் போல் இருந்தாய் கருணை குன்றே வள்ளல் அரும் திறம் நோக்கி நிற்கின்றேன் என் மனத்துயர்ப்போம் வகை அருள் மதித்திராயோ என்று அருட்பா பாடுகின்றது. நம்மை படைத்த இறைவன் நமது பலவீனங்களை நன்கு அறிவார். எனவே தான் நாம் பாவத்தில் தவறி விழுந்தாலும் நமக்கு உதவி அளித்து நம்மை தூக்கிவிட முன் வருவார். தீய ஒரு தம் பாவங்கள் அனைத்தையும் விட்டு விட்டு மனமாறி என் நியமங்கள் அனைத்தையும் கை கொண்டு நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாவார். 21. முடிவற்ற பேரின்ப வாழ்வை தன்னுடன் பகிர்ந்து கொள்ளவே கடவுள் மனிதனை படைத்தார். பாவம் செய்த அவனை மீட்க தன் மகனை அனுப்பினார். யோவான் 3:17. ஆன்மாவின் விலை விலை மதிப்பற்ற இறைவனின் ரத்தம் என்பது 1 பேதுரு 1:13 பேதுருவின் போதனை. ஊதாரி பிள்ளை காணாமல் போன ஆடுகளின் உவமைகள் இறைவனின் இரக்கத்தை, பாவிகளின் மீது அவர் கொண்டுள்ள பரிவை விளக்குகின்றன. லூக்கா 5. எவரது குற்றம் மறைக்கப்பட்டதோ அவர் பேர் பெற்றோர். திருப்பாடல் 32:1. பாவி என்ற உணர்வும் பாவ பின்னணியை பிரிந்து வாழ மனத்திடமும் தம் பாவங்களை குறு வழியாக இறைவனிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற முடியும். எதிர்காலத்தில் பாவங்களை தவிர்க்க திட மனதும் எங்குள்ளதோ அங்கு பாவம் நீங்கப்படும். நீதிமானின் பாவம் கொடியது. இதுவரை நீதிமானாக வாழ்ந்தவன் தான் வாழ்ந்து வந்த நன்னெறியை உதறி தள்ளிவிட்டு தீய வழியில் நடக்கத் தொடங்கினார். பாவிகளின் கூட்டத்தில் சேர்ந்த அவன் ஏற்கனவே செய்த நீதியான செயல்களில் ஒன்றையும் நாம் நினைக்க மாட்டோம். 24 என்கிறார் ஆண்டவர். பாவியாக வாழ்பவனை விட நீண்ட நாள் நீதிமானாய் வாழ்ந்த பிறகு நெறிகெட்டு வாழ்பவன் கீழானவர் ஆகிவிடுகின்றார். ஏனெனில் இவன் நீண்ட நாள் ஆண்டவனின் அன்பையும் இரக்கத்தையும் அனுபவித்து அவரை பிரிந்து செல்கிறார். இவ்வரிசையில் வருபவர்களே இஸ்ராயேல் இனத்தவர். இந்த மக்களை பார்த்து, நான் திராட்சை தோட்டத்திற்கு செய்யாது நான் விட்டு விட்டதும் இனி செய்யக்கூடதும் கூடியதும் ஏதும் உண்டோ? நற்கன்னிகளை தரும் என்று காத்திருக்க நுமக்கு அது காட்டும் பழங்களை தந்தது என்ன என்று கேட்கிறார் ஏசாயா 5:4. திரு அவையில் உள்ள நம்மையும் பார்த்து இந்த கேள்வியை இயேசு கேட்கிறார். அனைத்து நன்மைகளையும் பெற்றுள்ள நாம் மீண்டும் பாவ வாழ்வுக்கு திரும்பும் பொழுது, அதிலே நிலைத்து நிற்கும் பொழுது இறைவனது தீர்ப்பு கடுமையாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அதிகம் பெற்றுக்கொண்டவர்களும் அதிகம் எதிர்பார்க்கப்படும். நற்செய்தியாளர் மத்தேயு இயல் 20:25. இறைவன் இயேசுவின் திருச்சட்டமானது நிறைவு பெறுகிறது. இயேசு சட்டத்தை ஒழிப்பதற்காக அழிப்பதற்காக வரவில்லை, மாறாக அதை நிறைவேற்றுவதற்காகவே வந்தார். 5:17. எனவே பழைய ஏற்பாட்டு சட்டங்களை எடுத்து கூறி அவை எவ்வளவு தம்மிலே புதிய பொருள் புதிய அழுத்தம் பெறுகின்றன என்பதை இயேசு விளக்குகிறார் இன்றைய நற்செய்தி வழியாக. பிறரன்பு, கொலை செய்யாதிருப்பாயாக, விடுதலை பயணம் 20:13 என்பது 10 கட்டளைகளில் ஒன்று. ஒருவருடைய உயிரை பறிக்கும் போது மட்டும் நாம் குற்றவாளி என்று நினைப்பது தவறு. நீதிமன்றங்கள் கொலையாளிகளுக்கு தண்டனை வழங்குவதை நாம் அறிவோம். ஆயினும் ஒருவருடைய பெயரை கெடுப்பது, அவனுக்கு எதிராக பொய்சாட்சி கூறுவது, புறங்கூறுவது, ஒருவரிடம் கோபம் வைராக்கியம் காட்டி பகைப்பது, இவை அனைத்தும் கொலை செயல்களை என்பார் இயேசு. நீதிமன்றங்கள் இவற்றிற்கு தண்டனை அளிப்பது கிடையாது. எனினும் நீதி கடவுள் இவற்றை தண்டியாது விடார். பாலுறவுக்கு அடுத்த பாவங்களையே பெரிதுபடுத்தி பழக்கப்பட்ட நாம் அன்புக்கு எதிராக நினைவு சொல் செயல்கள், அநீதி நிறைந்த நினைவு சொல் செயல்களை, ஈவு இரக்கமற்ற நினைவு சொல் செயல்களை, ஒருவருடைய பெயரையும் புகழையும் குழி தோண்டி புதைத்திடும் நினைவு சொல் செயல்களை பெரிய பாவங்களாக கருதுகின்றோமா? பாவ மன்னிப்பு திருவருட்சாதனத்தில் அன்புக்கு எதிரான நமது பாவங்கள் முதலிடம் பெறுகின்றனவா? இத்தவக்காலத்தில் நாம் பின்பற்ற விரும்பும் புண்ணியங்களும் பிறரன்பும் முதலிடம் பெறுமா? பிறரன்பு பலியிலும் மேலானது.
ஜெபம், வழிபாடு, பலிகள் இவை அனைத்தும் இறைவனுக்கு உகந்தவை. எனினும் இவை யாவற்றிலும் மேலானது பிறரன்பு என்பதை விவிலியம் திரும்ப திரும்ப எடுத்து கூறுகிறது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். ஓசேயா 6:6, மத்தேயு 9:13, 12:7. உனக்கு அடுத்திருப்பவர் செய்த அநீதியை மன்னித்து விடு, அவ்வாறு நீ மன்றாடும் போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். சீராக்கு ஞான நூல் 28:2. நீங்கள் என்னை வழிபட என் திருமுன் வரும்போது காணிக்கைகளை வீணாக கொண்டு வர வேண்டாம். நீங்கள் காட்டும் தூபம் எனக்கு அருவருப்பை தருகிறது. உங்கள் அமாவாசை ஓய்வு நாள் கூட்டங்களை நான் சகிக்க மாட்டேன். நீதியை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவருக்கு உதவி செய்யுங்கள். உங்கள் பாவங்கள் கரும் சிவப்பாய் இருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல் அவை வெண்மையாகும். ஏசாயா 1:12-20. இவை யாவும் நமக்கு படிப்பிப்பது, பிறரோடு நாம் அன்பு வாழ்வு வாழும்போது தான் நமது பாவங்கள் மன்னிக்கப்படும், நமது ஜெபங்களும் கேட்கப்படும் என்பது. இப்படிப்பினையை பின்பற்றுவோமா? இன்றைய உலகில் கிறிஸ்துவ மக்கள் எதிர்சாட்சிய வாழ்வு வாழ்வது தான், அன்பற்ற அநீதி நிறைந்த வாழ்வு வாழ்வது தான் வேதனைக்கு உரியது, பிறருக்கு இடரலாய் அமைகிறது. நம்மிடம் எந்த குற்றத்தையும் மன்னிக்கும் மக்கள் அன்பு கடவுளாகிய இயேசுவை பின்பற்றும் நாம் அன்பு வாழ்வு வாழ்வது கண்டு சிரிக்கின்றனர். காந்தியார் சொன்னார், கிறிஸ்துவனுடைய போதனைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் கிறிஸ்துவர்களின் வாழ்வு எனக்கு இடரலாய் இருக்கிறது என்று. ஆம், நமக்குள்ளே எத்தனை சண்டைகள், சச்சரவுகள், பகைமைகள், விரோதங்கள், குரோதங்கள், பழி செயல்கள். இத்தகைய அன்பற்ற வாழ்வு கிறிஸ்துவத்திற்கு எதிரானது, கிறிஸ்துவின் படிப்பினைகளுக்கு எதிரானது, ஏன் கிறிஸ்துவ வாழ்வுக்கே எதிரானது என்பதை உணர்ந்து இத்தவக்காலத்தில் நாம் பிறரன்பு வாழ்வை செம்மைப்படுத்த முயல்வோமா? அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளித்தற்று என்று திருக்குறள் 78 சொல்வது போல வாழ்க்கையை அமைத்து கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.